Hello friends, வணக்கம். Welcome to RM Creators. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளூரில் 16 அடி உயரம் கொண்ட வாராஹி அம்மன் இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பள்ளிக்கூடம் டோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா? டோல்கேட் வந்து நம்ம கிராஸ் பண்ண வேண்டாம். அந்த டோல்கேட்க்கு முன்னாடியே ஒரு 900 மீட்டர்ஸில் இந்த கோவில் லொக்கேட் ஆகிருக்கு. ரைட் சைட்லேயே நம்ம வந்தோம்னா அங்கேயும் ஒரு பெரிய பேனர் வச்சுருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே கிராஸ் ஆகிட்டு வந்தாலே முன்னாடியே தான் இருக்குது. ரொம்ப உள்ளெல்லாம் போக வேண்டாம், ஃப்ரண்ட்டில் தான் அந்த கோவில் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வாங்க போயிட்டு பார்க்கலாம். நம்ம கோவில் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. திருஸ்தலம் ஸ்ரீ வாராகி அம்மன் கோவிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் வந்துட்டோம். நீங்கள் வரதா இருந்தால் மார்னிங் வாங்க, இல்லை ஈவினிங் வாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 3-4 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தான் அது இருக்குது. வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே என்ட்ரி ஆகும் போதே நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் இந்த 10 தலை கொண்ட நாகம் வந்து சூப்பராக அமைச்சிருக்காங்க. நம்ம வராகி அம்மனை கும்பிடுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ராஜகணபதி வச்சுருக்காங்க. நம்ம ராஜகணபதியை நல்லா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜகணபதிக்கு பின்னாடியே ஒரு வழி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு போனோம்னா, அதுக்குள்ளே ரொம்பவே பவர்ஃபுல்லான அக்னி வராகி வச்சுருக்காங்க. யார் யார் என்னென்ன வேண்டிக்கிறோமோ அதெல்லாம் வந்து இங்கே தான் வந்து விளக்கு ஏற்றுறதெல்லாம் இங்கே தான் பண்ணுறாங்க. தேங்காய் விளக்குலாம் நிறைய பேர் ஏற்றிட்டு போயிருக்காங்க. இவங்க தான் வந்து அக்னி வராகி. ப்ரே பண்ணிக்கோங்க. இவங்களை பார்த்துட்டு நம்ம இந்த பக்கம் வெளியே வந்துட்டு மறுபடியும் போய் நம்ம சுற்றிட்டு பார்த்தோன்னா ராஜகணபதி ரொம்பவே சூப்பராக வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மறுபடியும் கணபதி. இப்போ நம்ம கணபதியை பார்த்துட்டு நெக்ஸ்ட் அங்கேருந்து பார்த்தீங்கனாலே அந்த தசநாகம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ரொம்ப லாங்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரீங்கன்னா இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட இருக்குது. ஏன் இதெல்லாம் போயிட்டு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நான் சொல்கிறேன். இதுலேருந்து ஒரு கமெண்ட் அடிக்காதீங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இந்த இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுருக்காங்க. நடுவில் வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சிவலிங்கம் வச்சுருக்காங்க. இந்த சிவலிங்கத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவலிங்கத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கார் இல்லைங்களா, அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அம்மா இருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சிவலிங்கத்தை நான் பார்த்ததில்லை. நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அமாவாசைக்கும் இங்கே வந்து யாகம் வளர்த்தி பூஜை பண்ணுறாங்க. அதுதான் இந்த கோவிலில் ரொம்ப ஸ்பெஷல். இவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்த 16 அடி உயரம் கொண்ட வாராகி அம்மனை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து அமாவாசை அன்னைக்கெலாம் வந்தோம்னா நம்மளுக்கு இடமே இருக்காத மாதிரி தெரியுது. இப்போ நார்மல் டேஸில் வந்ததுனால நம்மளால் ஃப்ரீயாக பார்க்க முடியுது. வேண்டுதல் இருக்கிறவங்களாம் அமாவாசைக்கு வந்து வேண்டிட்டு போகலாம். ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்க பார்க்கறதுக்கே. 16 அடி உயரம் கொண்ட வாராகி அம்மனை நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாராகி அம்மனுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அம்மன் இருக்குது. லக்ஷ்மி, சரஸ்வதி, பராசக்தின்னு 3 அம்மன் வச்சுருக்காங்க. 3 அம்மனும் சேர்ந்து திரிசக்தியாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேசியஸாக இடம் இருக்குது. இங்கே வந்து அன்னதானம் கூட ப்ரொவைட் பண்ணுவாங்க போல். நாங்கள் போனது ஒரு அன்டைம், அதனால் எதுவுமே இங்கே நாங்கள் பார்க்கல. இன்னொரு ஸ்பெஷலான விஷயமும் இந்த கோவிலில் இருக்குது. அது என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துட்டே வாங்க. இன்னொரு ஒரு சூப்பரான விஷயமும் இந்த கோவிலில் பார்த்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலவராகி. ஜலவராகிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்ததுன்னா நம்ம மனசார வேண்டிட்டு இந்த வராகி அம்மனுக்கு நம்மளே நம்ம கையால் அம்மியில் மஞ்சள் அரைச்சி அபிஷேகம் பண்ணணும். நீங்கள் மஞ்சள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, எடுத்துகிட்டு வரல அப்படின்னா இங்கேயே வந்து கடை இருக்குது, அங்கேயே வந்து நம்ம வாங்கிக்கலாம். அங்கேயே வாங்கிட்டு நம்ம அம்மனுக்கு அரைச்சி அபிஷேகம் பண்ணலாம். நாங்கள் வரும்போது எங்களுக்கே இந்த விஷயம் இருக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. நாங்களும் மஞ்சள் வாங்கிட்டு வரல. அங்கே கடை இருக்குதுன்னு சொன்னாங்க, வாங்க போயிட்டு வாங்கிட்டு வரலாம். அந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ கணபதி இருந்தார் பார்த்தீங்களா, அங்கே பக்கத்துலேயே இருந்தது. போகிற வழியில் இங்கே பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் ஊஞ்சல் வச்சுருந்தாங்க.
இதுதான் நம்ம தேடி வந்த மஞ்சள் கடை. மஞ்சள் வாங்கிடலாம். நம்மளும் மஞ்சள் வாங்கியாச்சு. இப்போ நம்ம பூஜை பண்ண போகிறோம். இங்கே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னே நம்மளுக்கு தெரியாது. இந்த கோவிலுக்கு வந்துட்டோம். வந்தது பிறகு தான் நம்மளுக்கு தெரியும் இங்கே வந்து அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டுதலாம் நம்மளுக்கு இல்லை, வேண்டுதலுக்கா பஞ்சம். நிறைய வேண்டுதல் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் மனசில் வச்சுட்டு மனசார மஞ்சள் அரைக்க ஆரம்பிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம் தான் பண்ண போகிறோம். நம்ம சடனாக தான் இந்த கோவிலுக்கு கிளம்பி வந்தோம். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது இந்த மாதிரி விசேஷம்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கோவிலும் நல்லா ஸ்பேஷியஸாக ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், ஈவினிங் ஆக ஆக எவ்வளோ பேர் இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே சூப்பரான லொக்கேஷனில் ரொம்பவே அமைதியாகவும் இருக்குது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோவிலை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த கோவில் போயிருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். போகாதவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.